8 7 6 5 4 3 2 1.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன், எங்கட வேப்பப்படியன், வேப்பப்படியன் வரா வரா வரா.
பேப்பர் படிங்க. வாரேன் வாரேன்.
வந்துட்டேன் வந்துட்டேன் அண்ணா, ஓடோடி வந்திருக்கிறேன்.
வாங்க வாங்க வாங்க, வணக்கம். என்ன கனநாள காணையில் உங்களை?
அதுதானே அண்ணா, இனிய காலை வணக்கம் தமிழ் பேசும் மக்கள் எல்லோருக்கும் அண்ணா உங்களுக்கு வணக்கம். என்ன செய்யறது சித்திரை புத்தாண்டுக்கு நான் என்ன செய்யறது, ஊருக்கெல்லாம் போய் கொண்டாடி போட்டு வந்தேன்.
என்ன என்ன விசேஷம்? எப்படி புது வருஷம்?
அப்புறம் நேற்று வந்தேன்னா நேற்று பேப்பர் வரலையே.
நேற்று நீங்க வேற இல்லை, கதை விடாதீங்க.
பேப்பர் வந்ததில்லை, நாங்கள் வாசிக்கிறது வெண்டைக்கெல்லாம் வந்திருக்குது.
சும்மா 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 நீங்க இப்போ பத்திரிகைக்காரங்கள் மீது பழிய சுமத்தாதீங்க. நீங்க வேற இல்லை நேற்று. ஆ சரி
பத்திரிகைக்காரர்கள் எனக்கு ஒரு கால் பண்ண சொல்லுங்க, வரையிலண்டா வரையிலண்டா சொல்லுவேன் நான். கால் வந்தா இருக்கும் எனக்கு இன்றைக்கு போட்டு விடுங்க கான்ஃபரன்ஸ் காலில், சரியா?
சரியா.
பிறகு என்னண்ணா போச்சு புது வருஷமெல்லாம் அப்படி போச்சு.
புது வருடம் நல்லா போனது. நீங்க தான் நீங்க கனநாளா சுத்தி தெரிஞ்சுட்டு வந்திருக்கிறீங்களா?
உங்களையும் காலையில் 2 நாள். ஓ நான் கருத்து இருக்கிறேனா?
ம். ஓ, நீங்க கொஞ்சம் உலகம் சுற்றும் வாலிபர் தானே. சரி சரி, வாசிங்க வாசிங்க.
வீரகேசரி பத்திரிகை எடுத்து படிக்கிறேன். பிரதான தலைப்புச் செய்தியாகனா, புலிகளை ஒழிப்பதற்கு ஒத்துழைப்பு வழங்கிய எனக்கு ஏன் இந்த நிலை? கண்ணீர் மல்க உதய கம்மன்பிலவிடம் கவலை தெரிவித்த பிள்ளையான்.
30 நிமிடங்கள் பேசினாராம். சரியா?
தலைப்பை பாருங்க, தலைப்பை பாருங்க, தலைப்பை இருக்க நான் திரும்ப வாசிக்க விரும்பல, பரவாயில்ல.
ம். நாட்டுக்காக போராடியதற்காக எனக்கு ஏன் இந்த தண்டனை என்று தனக்கு வழங்கப்பட்ட தண்டனை உள்ளே அழைக்கப்பட்டதை பற்றி சொல்லியிருக்கிறாராம். மனம் திறந்து பேசியிருக்கிறாராம் உதயகம்மன் பிள்ளையிடம்.
பிள்ளையானை சூத்திரதாரி என கூறுவது மிகப்பெரிய நகைச்சுவையா.
ஏனண்டா இப்ப இவர் என்ன சொல்றாருண்டா,
சிரிப்பு தான் வருது எனக்கு. ஆமாம்.
அதாவது இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் பிரதான சூத்திரதாரி ஒருவரை நிர்மாணிக்க வேண்டிய நிலைமைக்கு அரசாங்கம் உள்ளாயிட்டுதான் என்ற ஜனாதிபதி சொல்லிட்டாராம், இத்தனை தேதிக்கு முதல்ல ஒரு உண்மை வெளிப்படுத்தப்படும் என்று. அதனால இல்லாட்டியும் கூட ஒருவரை உருவாக்க வேண்டுமாம், சூத்திரதாரி இவர்தான் என்று சொல்லி அந்த மாதிரி ஒரு வேலையில இப்ப அரசாங்கம் ஈடுபட்டு இருக்கான்.
ரெண்டு வரிய வாசிட்டு போறேனா.
ம்
விடுதலை புலிகளை அழிப்பதற்கு இலங்கை ராணுவத்திற்கு ஒத்துழைப்பு வழங்கிய காரணத்துக்காகவா பிள்ளையானை இலக்கு வைத்து இலக்கு வைக்கப்பட்டிருக்கிறார் என்று கேள்வி கேட்டிருக்கிறார்.
ம்
பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் பிள்ளையான் கைது செய்யப்பட்டுள்ளமை சட்டவிரோதமானது. உயிர்த்த ஞாயிறு தின குண்டு தாக்குதல்கள் சம்பவத்தின் பிரதான சூத்திரதாரியாக பிள்ளையானை பெயர் குறிப்பிடுவதற்கு அரசாங்கம் முயற்சிக்கிறது. கண்ணீருடன் பல விடயங்களை பிள்ளையான் என்னிடம் கூறினார் என்று சொல்லியிருக்கிறார் உதயகம்பன்பில.
இப்ப ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியும் ஏதோ கதைக்கிறது கேட்டாராம், வாய்ப்பு வழங்கப்படவில்லை. ஆனால் இவருக்கு மட்டும் சந்திப்பதற்கு வாய்ப்பு வழங்கப்பட்டது. ஏனென்றால் இவர் ஒரு சட்டத்தரணி, நான் சட்டத்தரணியாக இந்த கோரிக்கையை முன்வைக்கிறேன்.
சட்டத்தரணியானா? இப்பதான் தெரியுது எனக்கு சட்டத்தரணியன்
இவரை பொதுவாக அந்த வழக்குகளை வாதாடுறதுக்காக நீதிமன்ற பக்கம் போறது இல்லையாம்.
போற சட்டத்தரணியா?
சட்டத்தரணி. அப்புறம் எந்த அடிப்படையில் இவர் தன்னை ஒரு சட்டத்தரணியை அடையாளப்படுத்தி கொண்டு இவரை போய் சந்திச்சார் என்று நேற்று அரசாங்கம் கேள்வி கேட்டது. ஒரு பக்கம் நேற்று ஒரு ஊடக சந்திப்பில் கேள்வி கேட்கப்பட்டது. அதை தாண்டி இவர் போய் சந்திச்சிருக்கிறார், எப்படியோ சந்திச்சு பேசியிருக்கிறார்.
சந்திச்சிருக்கிறார் என்ன?
அந்த நேரத்தில் அவர் மனம் விட்டு பேசினாராம், அழுதாராம்.
அழுதாராமா?
இது சரியான பிழையாம்.
சரி.
ஒரு தீவிரவாத குழுவை சேர்ந்தவர் வெளியில வந்து ஒரு நாட்டினுடைய அரசாங்கத்தோடு சேர்ந்து இராணுவத்தோடு சேர்ந்து அந்த தீவிரவாத குழுவுக்கு எதிராக போர் செய்து அந்த அணியை தோற்கடிக்கிறதுக்காக வேலை செய்த ஒரு நபரை உள்ள போட்டு அடைக்கிறதா, அழ வைக்கிறதா, இனி யாரும் இப்படி செய்வார்களா என்று பல கேள்விகளை கேட்டார்.
ஆ ஒத்துழைப்பு. அட பாத்தீங்களா?
அரசாங்கம் சொல்கிறது இந்த பிள்ளையான் கம்மன்பில கூட்டணியில ஒரு அரசியல் சூழ்ச்சி இருக்காம்.
சரி என்ன பாப்ப. சீன பொருட்கள் மீது 245% வரியை விதித்தது அமெரிக்கா. இப்ப சொல்லிக்கிட்டு நீங்கள் என்ன வரியை அடிக்கடி கூட்டிக்கிட்டே போறாங்களே என்ன சீனா மீது.
ஏன்னா சீனா அடங்க மறக்குது, அட்டங்க மறுக்குது.
அட்டங்க மறுக்கிறாங்க. நீ அட்டங்கடா அந்த மாதிரி தான் என்ன கபாலி படத்துல வர அட்டங்குறியா அடங்க மாட்டியா அந்த மாதிரி.
ஓ என்னடா சீனா என்ன சொல்லுதுன்னா, நாங்கள் பேச தயார், ஆனால் அதுக்காக அடிபணிய மாட்டோம்.
முடியுமா முடியுமா? அதுதான்
மற்றது நாங்கள் அமைதியாக பேச தயார், அதுக்காக சண்டையிட பயம் என்று நீங்கள் நினைத்துக் கொள்ளக்கூடாது. இப்படி இந்த மாதிரியான வார்த்தைகளை பயன்படுத்தியது.
அப்படின்னு சொல்றாங்க. திட்டமிட்டபடி தபால் மூல வாக்கெடுப்பு தேர்தல் ஆணைக்குழு அறிவிச்சிருக்கிறாங்க. பிரதி பொலிஸ் மா அதிபர் ஒருவர் விசாரணை விவரங்களை விற்கிறாராம். உதயகம்மன் விலவும் குற்றச்சாட்டி இருக்கிறார். இந்தியாவில் சாரா ஜமீல் அபுஹின் தொடர்பில் விசாரணை செய்ய கோரி கடிதமாம் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளருக்கு கையளிப்பு ஆமண்ணா. இந்த உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் சம்பவம் தொடர்பில் தான் பிள்ளையான் கருணா குழு தொடர்பில் சிறப்பு விசாரணை ஆமண்ணா. அவங்க ரெண்டு பேரையும் சிறப்பு விசாரணை செய்ய போறாங்களாம் என்ற ஒரு செய்தியும் வந்து கிடக்குதாண்ணா. ஏற்கனவே பிள்ளையான் கைது செய்யப்பட்டிருக்கா, அதை கருணாவையும் விசாரிக்க போறாங்கன்ற மாதிரி சிறப்பு விசாரணை என்ற செய்தி வந்திருக்கணும்.
ஓ, என்னடா அவர் அணியில தான் இவர் இருந்தார். ம்
விசாரிக்க வேண்டிய விடயங்கள் இன்னும் அதிக அளவில் உள்ளன. அருட்தந்தை ரொகான் சில்வா அடிகளார் தெரிவிச்சிருக்கிறார். உயிர்த்த ஞாயிறு சம்பவம் அந்த இதுதானா. ட்ரம்பின் வரி கொள்கை 3 மாதங்களுக்கு ஒத்திவைப்பு என்று முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே எச்சரிக்கை விடுத்திருக்கிறார் அண்ணா.
ம் ம்
அமெரிக்கா என்ன செய்ய போகுதுன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். நிறைய பேர் வேலை இல்லாமல் போக போறாங்களாம் ரெண்டு பேர் ரணிலையா சொல்லி இருக்கிறார்.
ம். ஓ, சாதாரணமாக பேச வேண்டாம், நினைக்க வேண்டாம்.
அரசாங்கம் என்ன செய்ய போகிறது, இல்லை லட்சம் பேர் வரை தொழில் வாய்ப்புகளை இழக்கலாம் என்றும் சொல்லியிருக்கிறார் அண்ணா.
மற்றது தீர்வு வரி சம்பந்தமாக அமெரிக்காவோட உடனடியாக பேசுங்கள், ஒரு அவசர நிலைமையாக கருதி பேசுங்கள் என்று சொல்லியிருக்கிறார்.
ஆமா என்று சொல்லியிருக்கிறார் என்ன ரணில் ஐயா.
ம்
அதே மாதிரி வடக்கு கிழக்கில் சைவ மக்கள் வழிபாடு செய்த பிரதான இடங்கள் ஆலயங்களை விடுவிக்க நடவடிக்கை எடுங்கள் என்று யாழ் வருகிறாராம். இன்றைக்கு யாழ் போறாராம், யாழ்ப்பாணம் போறாராம் ஜனாதிபதி.
ம் ம்
யாழ் வரும் அந்த ஜனாதிபதியிடம் அகில இலங்கை இந்து மாமன்றம் வேண்டுகோள் விடுத்திருக்கிறார்.
ம் ம்
இஸ்ரேலின் முகவராக மாறியுள்ள தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஐக்கிய மக்கள் சக்தி சாடுகிறது.
ம் ம் ம்.
சைத்தநாடா டீம். நரேந்திர மோடி திறந்த விவசாய களஞ்சிய சாலை இயங்கவில்லையாம். ஹர்ஷ டி சில்வா குற்றச்சாட்டி இருக்கிறார்.
ஓ
நரேந்திர மோடி திறந்து வைத்த விவசாய களஞ்சிய சாலை இயங்கவில்லையா?
ஓ, இங்கிருந்து ரிமோட்ல தானே திறந்து வைத்தார். உண்மையிலே நேர போய் பார்க்கல, கதவு மட்டும் தான் திறக்கப்பட்டதா, உள்ள ஒரு வேலையும் நடக்கலையா.
ஆமா நடக்கலையாம் என்ன
அன்றைக்கு மட்டும் திறக்கப்பட்டது, அதுக்கு பிறகு மூடப்பட்டது.
ஹர்ஷ டி சில்வா இதெல்லாம் கண்டுபிடிக்கிறார் என்ன?
அவர் நேரா போய் பார்த்துட்டார்.
சரி.
வீடியோலாம் எடுத்து வச்சிருக்கிறார்.
ஆஹா. தினக்குரல் பத்திரிகை இன்றைக்கு பிரதான தலைப்புச் செய்தியாகனா பிரதான சூத்திரதாரியாக புள்ளையானை மாற்ற முயற்சியாம். அந்த அவர் ஒரு தேசிய வீரராமண்ணா.
ம் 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 ம்
அப்பா அவரை பாதுகாக்க வேண்டுமாம் உதயகமன் வில கூறுகிறார்.
ம் ம் ம்.
அதே மாதிரி வேறு கட்சிகள் வென்றால் நிதி ஒதுக்கப்படாதா? அனுரவின் மிரட்டலுக்கு எவரும் அஞ்சக்கூடாது என்று எப்படி அவரால் இப்படி கூற முடியும் என்று எதிர்கட்சி தலைவர் சஜித் சீற்றம் என்கிற செய்தி வந்திருக்கு.
ஓ ம்
மட்டக்களப்பு தமிழ் மக்களை ஜனாதிபதி அச்சுறுத்துகின்றாராம், முறைப்பாடு செய்வோம் என்கிறார் சாணக்கிய நம்பி.
ம் ம் ம்.
வடக்கே வந்த அமைச்சர் மக்களை மிரட்டுகிறார், அரசை சாடும் சத்தியலிங்கம். என்னடாப்பா இது?
இப்போ எல்லாரும் மிரட்டுறாங்களா?
எல்லாம் எல்லாரும் மிரட்டுறாங்க மிரட்டுறாங்க தமிழரசு கட்சி சொல்லிக் கொண்டிருக்கிறாங்க. ஜனாதிபதி இன்று யாழ்ப்பாணம் விஜயமாம், வாக்காளர் அட்டைகள் விநியோகம் ஆரம்பமாம். இங்கே பாருங்க, கூட்டத்தில் சிக்கிய சிறுமியை விரைவாக மீட்ட ஜனாதிபதி பலத்த ஆரவாரத்துடன் அவருக்கு பேராட்டம்.
ம் ம்
சம்மாந்துறையில் நடைபெற்ற தேசிய மக்கள் சக்தியின் பேரணியின் போது கூட்டத்துக்குள் சிறுமி ஒருவரை விரைவாக மீட்ட ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவுக்கு பலத்த ஆரவாரத்துடன் பாராட்டும் தெரிவிக்கப்பட்டதாம்.
ம்
கடந்த சனிக்கிழமை
ம். ஓ, என்னடா பெரிய ஒரு சன நெரிசல், அதுக்கு நடுவில் சிக்கிட்டு அந்த பிள்ளை சிக்கினது.
அந்த பிள்ளையை தூக்கி எடுத்துட்டாருண்ணா.
தூக்கி எடுத்து அந்த வீடியோ வைரல் ஆனது.
ஓ பயிரில்லாதுன்னு உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் சூத்திரதாரிகள் குறித்து புதிய தகவல்கள் வருமாம்.
ம் ம்.
என்ன வரும் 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 என்றீங்களப்பா, இங்க எப்ப வரேன்னு நாங்களும் தான் பார்த்து கொண்டிருக்கிறோம். என்னண்ணா?
ஓ, ஆனா அந்த பிள்ளையான் வந்து உயிர்த்த ஞாயிறு சம்பந்தமா வாய் திறக்கவே இல்லையா?
ஆமாம்,
ஆனா ஏதோ அதை சொல்லிட்டார் இதை சொல்லிட்டார் என்று அரசாங்கம் சொல்கிறதா?
ஆ
யாரு மாத்துறீங்களான்னு எதிர்கட்சிகள் கடுமையான கேள்விகள் கேட்க ஆரம்பித்துக் கொண்டிருக்கின்றன.
கேட்குறாங்க என்ன? சரி,
என்னடா உதயகம்பம்பில சொல்லியிருக்கிறார், நான் போய் சந்திச்சுட்டு வந்தேன், அவர் அதுபடி கதைக்கவே இல்லையாமே.
ஆ கதைக்கவே இல்லை. என்னன்னா அனுரகுமாரர்கள் பாருங்க, ராஜபக்சர்கள் என்ற மாதிரி அனுரகுமாரர்கள் பேரை வச்சு போட்டாங்க.
ம் ம் ம்
அனுரகுமாரர்கள் பொய்யே கூறுகின்றனர் என்று சுதந்திர கட்சியின் பொதுச் செயலாளர் சொல்லியிருக்கிறார்.
ம் ம் ம்.
அரசை கவிழ்க்க எதிரணிகள் சதியாம் அமைச்சர் சமந்த விஜயரட்ன சொல்லியிருக்கிறார். அதே மாதிரி இந்தியாவுக்கு வருமாறு சஜித்தை மோடி அழைப்பது ஏன் கேள்விக்குறியுடன் வந்திருக்கு. வீதி விபத்துக்களால் 14
யார் யார் அந்த கேள்வியை கேட்டது?
பிரதமர் நரேந்திர மோடி இருக்கிறார் தானே, இலங்கையின் முன்னாள் ஜனாதிபதிகளை எல்லாம் சந்திச்சு பேசுறாராம்.
ஓ ம்
அப்ப இவரையும் வர சொல்லியிருக்கிறாராம்.
ம்.
அது நீங்க இப்படி திடீர்னு கேட்பீங்கன்னு நான் எதிர்பார்க்கல.
ஓ, இதான் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களையும் கிட்டடியில் சந்திச்சார் தானே அங்கே இந்தியாவில் வைத்து.
இப்ப ஆறா இருந்தாலும் ஆ
அதை மாதிரி சஜித் பிரேமதாசவையும் சந்திக்கிறதுக்கு ஏதோ கூப்பிட்டு இருக்கிறாராம்.
ஆமா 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 ஆ இந்த சந்திப்பின் நிறைவின் போது சஜித் பிரேமதாசாவுக்கு டெல்லிக்கு வருமாறு அவருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டதாகவும் அதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கரை மேற்கொள்ளுமாறு அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறார்.
ம் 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 ம்
இந்த அறிவிப்பை வெளியிடும் நோக்கத்துடன் சஜித் பிரேமதாச தனியாக சந்திக்க விரும்புவதாக நரேந்திர மோடி முன்கூட்டியே தெரிவித்ததான பலரும் நம்புறாங்களாமண்ணா.
ம் ம் ம்
இதை வந்து இது ஒரு பெரிய விடயமாக மாறி இருக்காமண்ணா. தமிழ் தேசிய மக்கள் அரசாங்கத்தின் இந்திய பிரதமரின் விஜயம் இடம்பெற்றிருந்தாலும் எதிர்கட்சி தலைவருக்கு அதிக முக்கியத்துவம் வழங்கப்பட்டமே அரிய அரசியல் பரபரப்பாக விடயமா மாறி இருக்குன்னு ஒரு கருத்தொண்டு வந்திருக்குண்ணா.
ம் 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 ம்.
அதான் போட்டிருக்கிறாங்க, விளங்குதோ?
சரி சரி.
அப்புறமா இங்க பாருங்க, வீதி விபத்துக்களால் 14 நாட்களில் 37 பேர் பலி. என்ன
ம்.
14 நாட்களில் 37 பேர் பலி ஆக்சிடென்ட்ல.
அதுதான் இப்போ போலீசார் வந்து 30 புதிய கேமராக்களை பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்கிறாங்களாம். சரியா?
அதுதான் என்ன?
அங்கங்க வீதிகளில் பயன்படுத்தப்பட்டுட்டு வருதாம். அமெரிக்க தயாரிப்பாம், இது சாதாரணமான தயாரிப்பு கிடையாது, அமெரிக்க தயாரிப்பு, அதிநவீன லேட்டஸ்ட் கேமராக்களாம். இப்போ நீங்க வேகமா போறீங்களா?
என்ன கேமராக்கள் வந்தாலும் இவங்கள் திருந்தாங்கள் என்ன?
இல்லை நீங்க சைக்கிள்ல வேகமா போறீங்களா? அது சொல்லுங்க எனக்கு.
நாங்கள் சைக்கிளில் பத்திரமா தான் போகிறோம். இவங்க அந்த தனியார் பஸ் பேருந்து அவங்கெல்லாம் சரி வர மாட்டாங்க.
ஓ
பார்த்தாலே எங்களுக்கே கோவம் வரும். என்னடா இப்படி வர்றாங்க, குறுக்க மறுக்க வர்றாங்க, வெத்திலையை துப்புறாங்க.
இந்த கேமரா ரொம்ப முக்கியமான கேமரா.
அது என்ன என்ன நடக்குது? ஒரு கீழ்த்தரமான செயற்பாடுகள் என்ன?
இப்போ இந்த
இவங்களை கூட்டி கொண்டு போய் ஒரு செயலை நம்ம கொடுக்கணும், கருத்தரம் கொண்டு கொடுக்கணும்.
உண்மை உண்மை கொடுத்தாலும் திருந்து வரல, அப்படின்னு திருந்து வரல.
அப்பதான் திருந்துவாங்க. என்னன்னு தெரியாது.
இப்போ இந்த அமெரிக்காவில் தயாரிக்கப்பட்ட இந்த கேமரா சாதனம் இருக்குதானே, இது இரவில் கூட மிக துல்லியமாக எதையும் கவனிக்கக்கூடியதாம்.
ஆ
1.2 கிலோமீட்டர் தூரத்திலேயே வாகனங்கள் வர்ற வேகம் எல்லாத்தையும் அது காணொலியாக பதிவு செய்து விடுமாம்.
ஆ
போலீசார் ஆதாரத்தோட நீதிமன்றத்தில் அதை முன்வைக்க முடியுமாம். இப்போ 30 சாதனங்களை பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்களாம்.
பாத்தீங்களா?
இன்னும் பல சாதனங்களை இப்போ ஆர்டர் பண்ணியிருக்கிறாங்களாம்.
சரி சரி, பாப்போம் பாப்போம்.
ஒரு சாதனத்தின் விலை எவ்வளவு தெரியுமா? 3.3 மில்லியன், அதாவது 33 லட்சம் ஒரு சாதனத்தின் விலை.
ம்
அப்படி மிக முக்கியமான கேமராவாக இது ஆர்டர் பண்ணப்பட்டிருக்காம். 45 போலீஸ் பிரிவுகளில் பயன்படுத்தப்பட போவதாம். சாரதிகளே, இனி நீங்க இந்த சுத்தி விட முடியாது உங்களால.
ஆ அரசு தரப்பினர் அதிகம் பொய் பேசுகின்றனரா?
என்ன? ம்
உயர்மட்டத்தில் கலந்துரையா பொய் பேசுறாங்களா அண்ணா? சிரிக்காயங்கண்ணா, உங்களுக்கு தெரியும், நீங்க சிரிக்காதீங்கண்ணா, நான் போட்டு வரேண்ணா.
சரி, அடுத்து. ம் நன்றி நன்றி.
நல்லா போட்டிருக்காங்க, அதிகம் பொய் பேசுகின்றனரா? ஓகே, நான் மட்டும் டூ பண்ண போட்ட விட்டு தண்டு வேண்டியது. Bye tata.
Paper படியன் போலாம்.